மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ம் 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 ம்.
நான் சொன்னேன்லடி, நீ செத்த நேரத்துல முழிச்சு போடுவான்னு சொன்னல்ல, முழிச்சிட்டாளா? சரி சரி சரி, நல்லதுதே. தம்பி, என்ன தம்பி ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன், இன்னும் சாப்பாடு வரல? சமையக்காரையும் கூட்டிட்டு வந்துட்டியா கையோட? இது என்ன ரவுண்டு ரவுண்டு ரவுண்டா? அந்த ஹோட்டல்ல அட்டை தருவாங்களே சாப்பாடு அட்டை, அதுதான் நல்ல மீன் மீனா வறுத்த மீனா பொரிச்ச மீனாக்குது படத்துல போட்டிருக்கிறது. எனக்கு அந்த தம்பிகிட்ட சொல்லி வறுத்த மீன் பொரிச்ச மீன்லாம் திங்கப்படாது, பல்சர் இருக்கு, அதனால குழம்புல போட்ட மீன் ரெண்டு துண்டா இருந்தா போதும்ப்பா, எனக்கு ரொம்ப வாங்கி போடாம காசு செலவழிச்சு போடாதியே. அக்கோ, எப்படி கிளவி ஹோட்டல்ல மெனு பிளான் கார்டு இருக்கும்லக்கா, அந்த அட்டையை நினைச்சு பேசிக்கிட்டு இருக்குக்கா. ஏய் கிழவி, இங்க பாரு கிழவி, அவர் சாப்பாடு பாரு சர்வண்ட் இல்ல, நீ சாக கிடந்தா ஊசி போடுற டாக்டர் கிழவி, பார்த்து பேசு. ஐயா ஐயா, டாக்டரா? அடி முன்னாடி சொல்லக்கூடாது. ஐயா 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 ஐயா, மன்னிச்சு போறங்க ஐயா, சாப்பாடு அட்டை மாதிரி வச்சிருந்தவனே கேட்டு ஏதோ வறுத்தது பொரிச்சது மாதிரி இருக்கேன்னு. நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, படிச்சவங்க நீங்க பாருங்க.
சரிப்பா சொல்லுங்க, எப்ப கண்ணு முழிச்சாங்க, என்ன நடந்துச்சு, எப்படி நேரம் ஆச்சு?
சார் சார் சார், இங்க இங்க சார், நான் சார் நான் தான் நான் தான் இருந்தேன் சார். கண்ணு முழிக்கும் போது வேற யாரும் இல்ல, நான் மட்டும்தான் ஒத்தையில உட்கார்ந்துகிட்டு இருந்தேன், படுத்து கிடந்தேன். எந்திரிச்சோம்னா நீ யாரு நீ யாரு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி பித்துக்கோழி மாதிரி ஒரு மாதிரியா பேசினா சார்.
ம் ஓஹோ, அப்புறம்?
என்னடி வனரோசா, இந்த ஆளு நம்மள்ட்ட அப்புறம் அப்புறம் கேட்டுக்கிட்டு இருக்கவரு நம்மள எம்பிபிஏ படிச்சிருக்கா, அவர் தானே எம்பிபிஎஸ் எல்லாம் படிச்சிருக்கவரு. அப்புறம் அப்புறம் நான் வந்தேன், நான் வந்ததுக்கு அப்புறம் அக்கா நல்லா இருக்கியா என்னன்னு கேட்டா, கொண்ட பாசம் மந்தமா பேசுனா, புள்ள எங்க புருஷன் எங்க எல்லாத்தையும் கேட்டா, மாமியா கறி எல்லாத்தையும் கேட்டா, எல்லா விவரமும் நானும் அங்க இருக்காங்க அங்க இருக்காங்க அங்க ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொன்னேன். அப்புறம் கொஞ்ச நேரத்துல நீ நீ யாரு நீ யாரு நீ யாருன்னு கேட்டா, அப்புறம் அப்படியே தலையை பிடிச்சிட்டு கவுந்தா மயங்கிட்டா. அப்படித்தான் நடந்துச்சு.
ம் சரி சரி. அப்ப உங்க யாரையும் அடையாளம் தெரியல, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தெரிஞ்சிச்சு, திரும்பவும் மறந்துருச்சு, அப்படித்தானே? அப்ப இதுக்கு பேரு இதுக்கு பேரு வாயில வரமாட்டேங்குதே.
அக்கா, இந்த ஆளு டாக்டரா இல்ல ஜோசியக்காரனாக்கா? நம்ம தான் சொன்னோம் ஞாபகம் வந்துச்சு ஞாபகம் போச்சு திரும்ப வந்துச்சுன்னு. நம்ம சொன்னதையே திரும்ப அப்படியே நம்ம கிட்டே சொல்றாரே, என்ன கந்தாலு நெசத்துக்குமே டாக்டர் தானா?
அடிமடி அடி, சும்மா இருமடி, அந்த ஆளு காது இதுல விழுந்துற போகுது. இ- இரு, அஹ், என்ன சொல்றாரு கேப்போம், பொறுத்து இருந்து கேப்போம், இரு.
இதுக்கு பேர்ப்பா ஷார்ட் டைம்ல மெமரி லாஸ்ன்னு சொல்லுவோம். இது பார்ப்போம். இது கிளியராக ஒன்றும் தெரியல. இன்னொரு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து பார்த்துட்டு அதுக்கு மேலே என்ன ஏதுன்னு பேசிக்கிருவோம். சரிங்களா? பாப்போம், இப்போ எழுதி கொடுக்குற மருந்து மாத்திரையை கொடுங்க, பார்ப்போம் பார்ப்போம். டாக்டர், அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இழுத்தடிச்ச மாதிரி பார்ப்போம் அப்படின்னா எப்போ இந்த பிரச்சனை சரியாகும்? அது எப்படி உங்கள்கிட்ட சொல்கிறது? இங்கே பாருங்கப்பா, ஒரு மணி நேரத்துலையும் சரியாகலாம், ஒரு நாளுலையும் சரியாகலாம், ஒரு வாரத்துலையும் சரியாகலாம், ஒரு மாதம் கூட ஆகலாம், இல்லை ஒரு வருஷம் கூட ஆகலாம்ப்பா.
ஆ, ஆத்தாடியோ, என்னடி சொல்றாரு? ஒரு வருஷமா? அதானே, என்ன கண்டாலும் நம்ம கேட்டதே திரும்ப அப்படியே நம்ம சொல்லிட்டு போறாப்ல. இப்ப சரியாக அப்ப சரியாக அது இதுன்னு சொன்னா கணக்கு நம்மளுக்கு புரியும். எக்கா, என்ன டாக்டருக்கு அவரு? ஸ்கேனா? ஸ்கேன்ல தெரியலையாம்ல. உங்க ஸ்கேன் எடுக்கலாம் சும்மாவா கிடக்கு? ஒண்ணுலே கண்டுபிடிக்க முடியல, இன்னொன்னு எடுத்தா மட்டும் கண்டுபிடிச்சு புரிவீங்களா?
சும்மா இருப்பா நீ வேற. எப்ப போய் காசு பணத்தெல்லாம் நினைக்கிற நேரம் நீ வேற ஏப்பா.
அடியால அந்த டாக்டர் அந்த ஆள் என்ன சொல்லிட்டு போறாரு? மறந்து மறந்து போதாமா? ஐயய்யா, ஒண்ணும் இல்ல. நம்ம வீட்டுல இலதலைய கிடக்கல, அதை அரைச்சு வாயில ஊத்தி விட்டா எல்லாம் சரியா போயிரும், ஞாபகம் வந்து போறான். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இலதலைய அரைச்சு ஊத்த போறியே கிழவி, நீ வேற சும்மா இரு கிழவி. இப்பெல்லாம் ஏதோ டெக்னாலஜி டெக்னாலஜின்னு என்னென்னமோ சொல்றாங்க. ஒரு ஸ்கேன் ஒரு ஸ்கேன்ல தெரியலையா, இன்னொரு ஸ்கேன் எடுக்கணுமா? நீ வேற எதையாவது போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்ப.
அண்ணன் தங்கராசன் சொல்ற மாதிரி எதுவும் இருக்குமோ? ம், அப்படிலாம் நம்ம ஊருக்குள்ள என்ன அப் அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. அண்ணன் பேச்சுக்கு பார்த்துட்டு போய் சொல்லுவோமே என்ன ஏதுன்னு போய் பார்ப்போம். அடே வா வாப்பா சொல்லி வா. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனீங்களா? எல்லாரும் எப்படி இருக்காங்க? சும்மா இருக்காங்களே? யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதெல்லாம் எல்லாருக்கும் நல்லபடியாக தான் இருக்காங்க. டாக்டர் வந்து என்ன ஏதுன்னு சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி ஒன்றும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பா சரி சரி சரி, யாரும் உசுருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லாமல் நல்லா இருந்தா சரிதே. நம்ம மனசு அப்படி மனசுதான். அப்ப சொல்லி மரம் நல்லா முரட்டு மரமா இருக்கு. ஒரு லாரி விறகு வரும் போல, ஒரு லாரி என்ன கூடவே வரும் போல. அப்ப ஆளுங்களை வர சொல்லி நான் அன்னைக்கு இன்னைக்கு எடுத்து மரத்தை ஏத்திரவா? அட நீ என்னப்பா என்னைட்டு கேட்குறவன்? அதெல்லாம் அவங்க வீட்டுக்காரவு அவங்கள்ட்ட எல்லாம் கேட்கணும். என்ன ஏதுன்னு வேணா கேட்டு சொல்றேன், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். நீ பேசாம என்கிட்ட சொன்னாங்கன்னா நீ பேசாம எதுவும் அவசரப்பட்டு போறாத. நான் கேட்டுட்டு என்ன ஏதுன்னு சொல்றேன். இல்ல நாளைக்கு நாளை பின்ன வந்துருவாங்க, அதுக்கப்புறம் பார்த்து கேட்டுக்க நீ வேணா. அட என்னப்பா சொல்ற, நீ வேற புரியாம பேசுறது. அவங்க எப்ப எங்க வீட்டுக்கு வந்து நான் எப்ப கேட்டு மரத்தை ஏத்தி அதெல்லாம் லொண்ட பிடிச்ச வேலை இல்லையா? அவங்க வாரத்துக்கு முன்னாடி நீ கேட்டு சொல்லிவிட்டு எனக்கு ஒரு போன் அடிச்சுன்னா நான் வாரத்துக்குள்ள கிளீனா எல்லாத்தையும் முடிச்சு போடுவேன். வந்து உங்க வீடு சரி பண்றதா பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்ல. அப்புறம் வந்துபிட்டு இது கடந்துக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அதுவும் சரிதான். சரி நான் கேட்டுட்டு போன் அடிக்கிறேன், நான் போன் அடிக்கிறேன். சரிப்பா, அப்ப கேட்டு என்னன்னு சொல்லு. அப்புறம் என்ன இங்கே நின்றுக்கிட்டு இருக்க? கிளம்ப முடியாதானே? வேற எதுவும் வேலை எதுவும் சொல்லி இருக்காங்க?
சும்மா சும்மாதான்ப்பா. வேற வேற என்ன இருக்குது? நான் தான் வீடுலாம் என்ன லெவல்ல இருக்குது என்ன ஒன்றும் பார்க்கல. அவசரத்துல பார்த்தோம்னா எப்படி எப்படி ஆளை விட்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஒரு எட்டு பார்த்துட்டு போகணும்னு வந்தேன். உள்ள போய் பார்த்துட்டு போறப்பா, வேற ஒண்ணும் இல்லை, சும்மாதான். நில்லுப்பா, சொல்லிக்கிட்டே நம்ம பாஞ்சு பாஞ்சு போயிட்டு இருக்கவேன். அட நில்லு, இப்ப போய் வீட்டை பார்த்தா நீ என்னத்தை பார்க்க முடியும்? அதான் மரம் வந்து கிடக்குன்னு தெரியுது. அப்புறம் மரத்துக்கு மேல நின்றா பார்த்துக்கிட்டு இருப்ப. நான் மரத்தை கிட்ட இழுத்துக்கிறேன், அப்புறம் வந்து பாத்துக்கோங்க. ஐயோ உங்களுக்கு என்ன, நான் பார்க்கணும்னா சும்மா போய் பார்த்துட்டு போப் போறேன். ஒரு வேலை இருக்குது, உள்ள ஒரு வேலை இருக்குது, அதை போய் நான் பார்த்துட்டு போறேன், விடுங்க. அட சொல்றலப்பா, இங்க பாரு, வேலை இருக்குன்னா வேலை இருக்குன்னா விட வேண்டியதானே. இதுல உனக்கு என்ன பிரச்சனை? சும்மா போட்டுட்டு போறவன மறைச்சுக்கு நிக்கிற. ஏதோ நேற்று வந்து அவசரத்துக்கு வந்தியே உதவி பண்ணிய நினப்புல பேசிக்கிட்டு இருக்கேன் பொறுமையா. சும்மா பார்க்க போறேன்னு சொல்றவன பார்க்க கூடாது பார்க்க கூடாதுன்னா உனக்கு என்னன்னு கேட்கிறேன். தள்ளு முதல்ல. அப்புறம் என் என் சோறு என்னன்னு தெரியுமா? ஏன்டா அப்படி மூக்குக்கு மேல கோவப்படுற? இப்ப என்னத்த அந்த இதுக்குள்ள போய் இதுக்கு பார்க்க போறேன்னு பிடிச்சேன். இப்ப இப்ப என்ன பார்க்கணும் அப்படித்தானே? போய் பாருப்பா, நீ நல்லபடியா போய் பாரு போ. ஆ என்னது மரம் முறிஞ்சு விழுந்த மாதிரி ஒன்றும் தெரியலையே. நல்லா லெவலா கரெக்டா அறுத்தது மாதிரி இருக்கு, பாதி மரம் வெட்டுப்பட்டது மாதிரி இருக்குது. என்ன நடந்திருக்கும்? என்னவா இருக்கும்? முறிஞ்சதுக்கான அறிகுறியே இல்லையே. அங்கிட்டு தான் அங்கிட்ட அறுத்தா அங்கிட்டு முறிஞ்சு விழுந்திருக்குன்னா இது யார் பார்த்த வேலையா இருக்கும்? யாரை நினைக்கிறது? யாரும் அறுக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. எப்படி?
என் தங்க பெட்டி எங்க மடி, என் வைர பெட்டி எங்கடி? உன்னைய காணாம அப்பதான் துடிச்சு போயிட்டேன்டி, துடிச்சு போயிட்டேன். இங்க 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 அடி அழகி, அடி அழகு, சிரிங்கடி தங்க. அப்பத்தாவ பார்த்து சிரிடி. அடி நல்லா சிரிப்ப, ஏன்டி சிரிக்க மாட்டேங்கிற? சிரிடி பத்தாரு என் பெத்தாரு. பாட்டிமா பாட்டிமா, உங்க பேத்தி என்ன சொல்றாங்க? அது நல்லா இருக்க என் கண்ணுகளா ஓடி ஆடி வேலையை பார்த்து என் பேத்திய கை நிறைய கொடுத்த பொட்டிய நீ எல்லாம் நல்லா இருக்கணும் முடியாத்தாக்களா. ஐயோ பாட்டிமா, நான் எங்களோட வேலையை தான் பார்த்தோம், என்னோட டியூட்டி அதானே. சரி பாட்டிமா, பாப்பாவை திருப்பி பிடிக்கிறீங்களா? ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் போடணும், டாக்டர் வர நேரம். கத்தி பேசாம கொஞ்சம் உங்க பாசமலையை கம்மியா பேசுங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான், கியூட் பேபி, அவ்வளவுதாம்மா. ஆ ஆ ஓகே ஓகே பாட்டிமா. சார் வருவாங்க, சார் வந்ததுக்கு அப்புறம் மற்றதெல்லாம் சொல்லுவாங்க, எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணணும் எல்லாம் அவங்க சொல்லுவாங்க. பத்திரமா பார்த்துக்கோங்க பாப்பாவை. சரிதா சரிதா, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். அப்போ ரவுண்டு வர டாக்டர் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்களா? நேரம் கீரம் ஆகுமாப்பா? எப்படின்னு தெரில பாட்டி, இன்னும் டூ ஹவர்ஸ்ல வந்துருவாங்க. எந்த ஒரு பிள்ளையும் தெரியல, சுண்டி விட்டா ரத்தம் வந்துரும் போல, அப்படி கலர் அப்படி இருக்குது. யோத்தியா இந்த வந்துட்டு போதுல அந்த குட்டி மாதிரி நீ கலரா அழகா இருக்க நம்மடி பேத்தி, கொழுக்கு முழுக்குன்னு எப்படி இருக்கிற அப்படி ஆக்கி விட்டு போறேன் அவனே அப்பத்தா. ஏன்டி மொட்டச்சி, யார கொழுக்க முழுக்குன்னு ஆக்கணும்? பேத்தியத்தானே.
அதுக்கெல்லாம் நாள் இருக்குது, நாள் இருக்கு. உன் பேத்தி வயசுக்கு வந்து அப்ப முத ஆக்கி பங்கி போடு. வடையும் உளுந்த கஞ்சியுமா தட்டி கொழக்க முழக்க ஆக்கி போடலாம். அதுக்கு என்ன? ஆமா வெள்ளத்தாயி, என் பேத்தி தான் சொல்றேன். ஏதோ என் போதாத கால கவனம் இல்லாம விட்டு புட்டேன். இன்னி விடுவேன் நான் என் பேத்திய கையை விட்டு இறக்குவேன்னா என் ஆயுசு மட்டும் கிடக்கட்ட முடியல தாயி. என் பேத்தி எப்படி வளர்த்து ஆளாக்கி விடுற மட்டும் பாரு. ஆமாத்தா, பச்சை பிள்ளை ஏதாவது ஒண்ணுனா என்ன பண்ணிருக்க முடியும்? என்ன யாரா ரெண்டு நாள் மூணு நாள் ஆகி போயிருக்கும். ஏதோ நல்ல நேரம் ஆயுசு கிடந்திருக்கு. நல்ல சாமிகளுக்கெல்லாம் நேர்ந்து கடி மட்டச்சு, நல்லா நேர்ந்துக்க. அடி போகல தாயி, என் நேத்து கேட வைக்க நான் நேராத கோயிலுன்னு ஒண்ணு இருக்கா, கும்பிடாத சாமின்னு ஒண்ணு இருக்கா? அம்பிட்டு கொல்ல நேத்து கேட வச்சிருக்கேன் என் மருமகளுக்கு, என் பேத்திக்கு. சரி சரி முடி மொட்டச்சி, சரி சரி. நல்ல வடியா ஏதோ அவளுக்கு தான் ஏதோ அப்ப அப்ப மறதி வருது குறதி வருதுங்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி டாக்டர் சொல்லி இருக்காங்க. இன்னும் ஏதோ ஒரு டெஸ்ட் எடுக்கணுமா, அந்த டெஸ்ட் எடுத்துட்டு கூட்டிட்டு போக சொல்லிடுவோம்னு தங்கராசு சொன்னாப்ல தம்பி. என்ன ஏதுன்னு பாத்துக்கிறவான். அப்ப நீங்க பாத்துட்டு வரியல, நான் போகவா? அங்கேயும் பிள்ளை குட்டியும் கிடக்குதுங்க. அங்கே மீனா பிள்ளையில வச்சுக்கிட்டு ரொம்ப அவதிப்பட்டு போவா. நான் போகவா? அப்ப போயிட்டு வரவா? பார்த்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரியல. சரி வெள்ளத்தாயி, நீ வந்ததே கடந்து ரெண்டு மூணு நாள் ஏன் கூடவே கடந்து அவதிப்பட்டு போனேன். போயிட்டு வாப்பா, நாங்க வார பின்னாடி வர்றோம். இங்க பாரு மட்டச்சி, தங்கராசன் செல்லமாவும் பேசிக்கிறத கேட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனானே போக வேணாம். எதுக்கு என் அக்கா கறி கோணம் பணம் சரி இருக்காது. நம்ம வீடு இருக்கும் போது கழுத நீ அங்கிட்டு இங்கிட்டு திரியன்னா வீடை பிரிச்சு அதை சரி பண்ற வரைக்கும் நம்ம வீட்டுல இருக்கணும். அங்கங்க மாட்டேங்கிட்டோம்னா சொல்லப்படாது. நீ யாரும் இல்ல, நான் யாரும் இல்ல, நம்மளுக்குள்ள எந்த வேறுபாடும் இல்ல சொல்லிவிட்டா பேசாம என் வீட்டுல வந்து இருங்க. வீடை சரி பண்ற வரைக்கும் அங்க அவங்க கூப்பிடுறாங்க, இங்க இவங்க கூப்பிடுறாங்கன்னு எங்கிட்ட போகக்கூடாது. சரியா? நான் போறேன். இருந்தா நான் இருக்கிறதா உன்னை கையோட இழுத்துக்கிட்டு போயிருப்பேன். நான் புள்ள குட்டி என்னன்னு போய் பார்க்கணும்ல, அதுக்கு உன்னை சொல்லி வச்சுட்டு போறேன். நான் சொல்றத கேட்டு போறேன்னா யார் பேச்சையும் கேட்கப்படாது. என்ன வெள்ளத்தாயி, உனக்கு ஏன் உங்களுக்கு ஏன் இந்த சிரமம்? நாங்க பாத்துக்கிறோம், பாப்போம் என்ன சொல்றாப்புலன்னு பாப்போம். தம்பி இருக்கான்ல, தம்பிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு அவன் என்ன எது சொல்றேன்னு பாத்துக்கிறேன் வெள்ளத்தாயி. அதெல்லாம் நான் அந்த போகும்போது தம்பிக்கிட்ட கட்டணம் ரைட்டா சொல்லிட்டு போயிடுறேன். தம்பிக்கிட்ட என்ன தம்பிக்கு சொல்றாங்க, நீ சொல்றத மிஞ்சிக்கிட்டு தம்பி போயிருவாங்களாக்க. அதெல்லாம் நம்ம வெள்ளத்தாயி வீட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு நீ சொல்ல போறேன்னு நான் சொல்லிட்டு போறேனே. உன் மயட்ட தானே நான் சொல்லிட்டு போறேன். சரி வெள்ளத்தாயி, நீ பார்த்து போப்ப. பஸ்ல போறியா ஆட்டோல போறியா? பார்த்து பார்த்து போ, கவனம். சரிடி மொட்டச்சி, வரவா? ஆ வா வெள்ளத்தாயி போ.
சொல்லி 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 இங்கிட்டு இங்கிட்டு வர்றா. அந்த தம்பி உட்காந்துருக்காப்ல, இங்கிட்டு வந்துடுறா. ஏன்டா தம்பி, என்ன நான் சொன்ன வரைக்கும் போய் பாத்தியா? என்ன எது உனக்கு எதுவும் மட்டும் பட்டுச்சா? ஆ அண்ணே, நீ சொன்னபடிக்கே போய் பார்த்தனே. ஏண்டா உனக்கு என்ன தோணுச்சு அதை பார்த்தவனே? காத்து மரம் முறிஞ்சுதான் விழுந்துச்சா? அண்ணே எனக்கு முன்னாடி எந்த டவுட்டும் இல்லை. என்ன அண்ணே இப்படி டவுட் படுதேன்னு நினச்சேன். இல்லைண்ணே, மரம் பாதியோட அறுத்தது மாதிரி இருக்குண்ணே. அறுத்தது ஒரு பக்கம், மரம் சாஞ்சது ஒரு பக்கமாக இருக்குண்ணே. அதுதான் ஒன்றும் புரியலை. நல்லா ஒரே லெவலுக்கு அறுத்துருக்குண்ணே. ஆ டேடே, என்னடா சொல்லி சொல்றவ? மரம் அறுத்தது மாதிரி இருக்கா? எனக்கு ஏதோ மனசுல பட்டுச்சு, இன்னும் உள்ளுணர்வு ஒரு மாதிரி சொல்லுச்சு அதை பார்த்தவனே அப்படின்னு நினைச்சு உன்னை பார்க்க சொன்னா நீ என்னடா இப்படி வந்து சொல்ற? நெசமாடா? அண்ணே எனக்கு சரியா சொல்றேனா என்னன்னு தெரியலண்ணே, சரியா சொல்ல தெரியலண்ணே. ஆனா மரத்தை பார்த்தவொடனே அப்படித்தானே எனக்கு தோணுது. வேணா நீ போய் ஒரு எட்டு பார்த்துருவே, நீ பார்த்தீன்னா கரெக்டாக சொல்லிப்புருவ. நான் பார்த்த வரைக்கும் எனக்கு ஏதோ சந்தேகமாக தானே இருக்கு. அட போடா, உனக்கு தெரியாததான் எனக்கு தெரிஞ்சிட போது. நீ தான் பார்த்துட்டு வந்துட்ட, அப்புறம் என்ன நான் போய் பார்க்கறது? ஏன்டா தம்பி, யார் இந்த வேலையை பார்த்துருப்பா? யார் பகைய அப்படி எதுவும் இல்லையே உங்களுக்கு. அங்காளி பங்காளியோட நல்லா ஒத்துமையா இருக்கிறவங்க. அப்புறம் நெட்டு பிள்ளைக்கெல்லாம் யாரு இது இருக்க போறா? அந்த தம்பி வேலைக்கு போகுது, வெட்டிக்கு வருது, வீட்டுல இருக்கிறதே தெரியாத இடம் தெரியாம இருக்கும். வேற யார் பண்ணிருப்பா? வேற சொத்து பிரச்சனை ஒன்றும் அப்படி எதுவும் இல்லை அவங்க வீட்டுல. அண்ணே யானை யாரும் இல்லை. ஏன் நம்ம நெட்டுவை பிடிக்காம ஊருக்குள்ள ஆள் இருக்க தானே செய்யறாங்க, யாரும் இல்லாம இருக்கிறா? அண்ணே நான் சொல்றேன்னு நீ எதுவும் கோச்சுக்க கூடாது, தம்பியை தப்பா நினைச்சுக்க கூடாது. பெரியம்மா அண்ணே, பெரியம்மா கூட இந்த வேலையை பார்த்துருக்கலாம்லண்ணே. என் பொண்டாட்டியும் சரி நெட்டுவையும் சரி பார்த்தாவே உங்களுக்கு என்ன பண்ணதுனே தெரியலையே, அந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. அண்ணா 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 நான் திரும்பவும் சொல்றேன் அண்ணா, நான் ஒரு தோராயமா தான் சொல்றேன், முடிவாலாம் சொல்லணே. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதண்ணே, என்ன ஏதுன்னு பாப்போம்ண்ணே. இல்லடா இல்லடா, நான் ஏன் உன்னைய தப்பா எடுத்துக்க போறேன்? அவங்க வாய்ப்பு இல்லடா இந்த அளவுக்குலாம் இறங்கி பண்றதுக்கு அவங்களுக்கு. அப்படிலாம் இல்லை, சும்மா வாய் வார்த்தையா ஏதாவது ரொம்ப இழுப்பாங்க. இந்த மாதிரிலாம் பண்றதுக்கு இல்லடா இல்லடா இல்லடா, இதுல வேற ஏதோ விஷயம் இருக்கு. அப்படி பண்ணியே இருந்தாலும் செல்லம்மா மேல கோவம் இருக்கும், செல்லம்மாவை பண்ணுவாங்க, ஏன் வனரோசாவை கூட பண்ணுவாங்க. எதுவும் nettavalli சும்மா அதனோட சுத்தி இருக்கிறதும் சும்மா திட்டுவாங்க கொள்வாங்களே தவிர இந்த அளவுக்குலாம் இறங்கி போய் பண்ற அளவுக்குலாம் இல்லடா, எனக்கு அப்படிலாம் தோணலை. இதுல வேற என்னமோ இருக்குடா, வேற என்னமோ இருக்குது. சரி, இது பேசுறதுக்கு இது இடம் இல்லை, ஆஸ்பத்திரியில நின்று பேசவும் வேணாம், அவங்க யாருக்கும் தெரியவும் வேணாம். முதல்ல இன்னைக்கு இது இன்னைக்கு சாயந்தரம் நைட்டுக்குள்ளே டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். டாக்டர் சொல்றதை பார்த்தா ஏதோ ஒன்று ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாத்திரை மாதிரி எழுதிட்டு முடிவு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காப்புல. பார்த்துக்குருவோம், எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பார்த்துக்குருவோம், பேசிக்கிருவோம். நீ எதுவும் யார்ட்டையும் எதுவும் சொல்லாம என்னென்ன சொல்ற டாக்டர்? அப்போ டிஸ்சார்ஜ் ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அனுப்ப அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்களா? ஏன்னா அங்கே வீடு மோசமா இல்லைன்னு இருக்குது. இப்போ அதோட பச்சை புள்ளைய வச்சுக்கிட்டு முடியாத புள்ள nettavalli யை கொண்டுட்டு போய் அங்கே எப்படி நான் வீட்டில் இருக்க வைக்கிறது? அதான்டா சுருளி ஒரே யோசனையா இருக்கு. யார் வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம் போகலான்னு பார்த்தா சின்னம்மா ஏதாவது சும்மா கத்தி தொலையும், தேவையில்லாத பிரச்சனை. அவங்க மனசு கூட்டிட்டு போனா அவங்க மனசு சங்கடப்படும். அதான்டா என்ன பண்றது? என்ன என்னென்ன இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்க? போன வருஷம்லாம் மழையிலையும் தண்ணியிலும் இருக்க இடம் இல்லாம nettavalli எங்க பிள்ளை குட்டியை கூட்டிட்டு போய் யானை நெட்டு நெட்டு குடும்பம் வந்து இருக்கிறதுக்கான நான் எதுவும் நினைக்க போறோம். நீ வேற போனேன். அதெல்லாம் வீடு சரி பண்ற வரைக்கும் எங்க வீட்டுல இருக்கட்டும்ண்ணே, நாங்க பாத்துக்கிறோம்ண்ணே. சரிடா சரிடா தம்பி சரிடா. இல்ல ஒண்ணு மனரோசா கிட்டயும் ஒரு வார்த்தை. யானை நெட்டுவை கூட்டிட்டு போக வீடு இல்ல, நம்ம வீட்டுல இருக்கட்டுமான்னு மனரோசாட்ட கேட்டனா என்னை காரி துப்பி போடுவானே. யானை அவன்கிட்ட நான் ஒன்னும் கேட்க வேணானே, அவன் என்ன சொல்ல போறா?